ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 09/5/2025 Vishuvavasu வருடம் சித்திரை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. மாலை 4:56 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஹஸ்தம். இன்றைய நாள் முழுவதுமே ஹஸ்தம் நட்சத்திரம்தான். நல்ல நேரம் மதியம் 12:30 1:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மெல்லிய ஆசைகள் கண்ணியத்தோடு நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் புண்ணியமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டம் தெரிந்தவனுக்கு தடைகள் கூட படிக்கற்களாக மாறும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க தேவி கலைவாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LV. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழிலில் லாபம் சேரும். இந்த கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட நபரோடு கூட்டு சேர்ந்து கூட்டு தொழில் அல்லது கூட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனம் அதிரடியாய் வெல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சூரிய பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KQ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிம்மதி பெருகும். மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மன நிம்மதி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மிகுதியாகும். கடந்த காலங்களில் இழந்த சில விஷயங்களை திரும்ப பெற முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறியாமை இல்லாத இறையாண்மையை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வேத விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JP. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு தன சேர்க்கை அதிகரிக்கும். ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்தங்களால் சோர்ந்தவர்களும் உண்டு, பந்தங்களால் வாழ்ந்தவர்களும் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க மீன் குலத்து தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இட மாற்றம் ஏற்படும். சமூகத்தில் சுமூகமான சூழல்கள் உருவாகும். பொதுவாகவே பொது சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமையான செயல்பாடுகளே பெருமையான வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பாக்கிய லட்சுமி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HR. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் பொலிவு அதிகரிக்கும். உங்களுடைய மனதில் எழுதக்கூடிய, உங்களுடைய மனசில் உருவாகக்கூடிய மாற்று யோசனைகளை வெளிப்படுத்தி ஏற்றம் காணக்கூடிய எளிமையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிக ஆசை உள்ளவர்கள்தான் பெரிய ஏழை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க துர்கா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். உங்களுடைய வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கக்கூடிய, பெரியவர்களுக்கு உடல் ரீதியான வகையில் நலம் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுவதற்கான நேரங்களை வாழ்க்கையில் எழுவதற்கான காலங்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாராயணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FT. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகும். அதாவது வழக்கத்திற்கு அதிகமான வரவுகள் பெருகக்கூடிய, வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கூடிய, சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இல்லாதவன் வாழ்க்கையில் நாணயம் இருக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க நவதானிய கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EV. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய கடுமையான முயற்சிகளுக்கு பெருமையான வாய்ப்புகள் அருமையாகவே அமையும். பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பண வரவுகள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் இருந்தால் நம்மை நமக்கு புரியாது, பணம் இல்லாவிட்டால் நம்மை யாருக்குமே தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகையை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW.
மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தியாகும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய, மன நிறைவு மிகுதியாகக்கூடிய, உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல நல்ல இதயங்களோடு மெல்ல மெல்ல கைகோர்ப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க கலியுக வரதன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். இது நாள் வரையில் உங்களை வாட்டி வதைத்த வருத்தங்கள் வக்கணையாய் விலகக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்த உறவுகளோடு வந்த உறவையும் வாழ்க்கையில் நேசிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க தாட்சாயினி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலர்ந்த முக அமைப்பு சிறந்த அக அமைப்புக்கு சான்று என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க முக்குறிணி விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NA.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.